ஆ HELLO MACHAN, எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஆ எப்படி நல்ல சுகமா?
நல்ல சோ ஓ ஆ சலாம் வலைக்கும் சலாம்.
முதல்ல சலாம் போடுவோமா? சலாம் வலைக்குமா? ஆ மச்சான் எப்படி எந்த ஊரா நீங்க?
எப்படி நிந்தவூராம்?
இந்த ஊரா?
நிந்தவூராம்
என்ன ஒரு ஆள்கிட்ட கேட்ட ரெண்டு பேரும் சொல்றியல்?
ட்வின்ஸ் தானே?
ஆ டூ இன்ச்சு இந்த முகத்தை பாப்போம்.
ஓ ட்வின்ஸு.
ஓ எத்தனை வயசு?
எங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சா?
முப்பத்தஞ்சு.
அப்ப ஆறு முந்தி பிறந்த, அப்ப நீங்க பிந்தி பிறந்த, அப்ப ரெண்டு பேரும் ஒரே சைஸ்மா இருக்கி, ஒரே வயிறுமா இருக்கு, ஒரே சாரணா இருக்கு.
இவர் முந்தி பிறந்தே பிந்தி பிறந்தே ஒரே வாரம். ஓ ஓ கிலோ எண்பத்தஞ்சு.
ஆனா டிஷர்ட் கலர் மாற்றம். கிலோ எத்தனை இருப்பியல்? எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு.
அவரு எண்பத்தஞ்சு.
அவர் எண்பத்தஞ்சு.
இது என்னப்பா ஒரு அரைக்கிறதுல குறையலையே?
இல்லை ஒரே
குறையல மச்சான். நம்ம ப்ரொமோஷன் எடுக்க வந்த தெரியுமே எங்கேயா?
ஓ எங்கே பெஸ்ட்டாக இருக்காம்.
ஆ ரெஸ்ட் லைன் பார்த்தீங்களா மச்சான்? இங்க ப்ரொமோஷன் எடுக்க வந்திருக்கோமா.
ஓ ஆ
இங்க நம்ம ரெண்டு பேரையும் டூ இன்ச்சே பார்க்குற நேரம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்க மச்சான் கல்யாணம் கட்டித்தீல?
கல்யாணம் காட்டிட்டோம்.
ஆ அது எந்த ஊர்ல கல்யாணம் கட்டிக்கல்?
இந்த ஊரில் தானா?
அப்ப ரெண்டு பேரும் பக்கத்துலயே?
பக்கத்து பக்கத்துல.
ஆ ஐயோ கொடுத்து வச்ச ஆக்கள் மச்சான், நமக்கு கிடைக்குமே.
ஓ கிடைக்கும் உங்களுக்கு.
சரி மச்சான், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். ரைட் ரைட், சந்திப்போம்.
வாரம் ஓகே.
ரைட், இந்த ஊர்.
இந்த ஊர் பரவாயில்ல, பாப்போம். ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? இந்த ஊரா மச்சான்? அங்க பாரு, அப்படியே நீட்டுக்கும் போகுது பைக் தெரியுமா? இங்க போகுதான், காரைதீவு போகுதான், ரோடு தெரியுது. அதுல இருந்தா மச்சான் நம்ம இந்த ஊர் போர்டரா. இஞ்சால பக்கம் பாரு மச்சான். ஓ மச்சான், இஞ்சால பக்கம் பாரு, ஹெச்என்பி பேங்கா, அதுக்கு பக்கத்துல பூத் இருக்காம். சரியா மச்சான்? ஓ மச்சான், கை காட்டுறியல்னா அப்படியே நீட்டுக்கு இந்த பக்கம் போனா அட்டை பள்ளமாம். சரியா மச்சான்? அதே மாதிரி அக்கரைப்பட்டுக்கு போகுமா. இஞ்சால பாருங்க மச்சான் நம்ம கடையை. இது என்ன கடையா? உடுப்பு கடையாம். உடுப்பு கடுற பேரு பெஸ்ட் லைன். சரியா மச்சான்? வரப்பையில
மச்சான் எப்படி சோமா மச்சான்?
எடுங்க மச்சான். அப்படி நல்ல மச்சான்.
எப்படி நல்லா தானே?
போடுவோமே போடுவோமே.
இந்த ஒரு இந்த ஓ போடுவா இல்லை என்ன?
அப்போ நின்ற ஒரு சட்டப்படியா இருக்கு மச்சான்.
இந்த ஒரு என்ன சொல்லுங்க மச்சான்,
இந்த கடையை கொஞ்சம் காட்ட போறேன்னா காட்டுவோமே.
காட்டுவோம் மச்சான்.
ஆ
இது கடை இந்த உள்ள சரி பெரிய கடை ஒன்று வேணாம் மச்சான்.
ஆ என்ன கடையாம் இது?
இது ரெஸ் லைன் நம்ம புதுசாக திறந்த ஒரு லைன் கடை தானே இது.
ஆ ஆ புதுசா திறந்த கதை வருது இல்லை, கதை வருது இல்லை படியா.
புதிய திறந்து கதை எப்படி மச்சான் உங்களை கண்ட கதை வருமா மச்சான்?
சரி மச்சான், நான் இங்கே போட போறேனா, நீங்கள் ஆ ஆ வெயிட் பண்ண புரியல, உங்களோட இடத்துக்கு வரணும்.
நீங்க வீடியோ எடுங்க மச்சான், நாங்க வெயிட் பண்றோம். எங்க இடத்துக்கும் வரணும், வாங்க.
ஆ சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான்.
ஓகே.
நம்ம ரெஸ்ட் லைனில் வந்து பதினஞ்சு வீதமாக கொடுக்குறாங்க விலைக்கழிவு. சரியா மச்சான்? வந்து பார்ப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு முதல் கதவை திறந்தாலே சின்ன பேபிகளுக்கு தான் கிடைக்குமா. சரியா? என்ன மாதிரி வரப்புரியல? வாங்க வாங்க.
கை ஒன்று தந்துட்டு போகிறோம். நீங்கள் நல்லா நல்ல ப்ரொமோஷன் பண்ணுறீங்க. Best of luck.
O ஆமாம் சரியா, ஓகே.
நல்லா செய்யுங்க. சரியா? நம்ம இந்த வீடியோ வருமா?
இந்த வரும் வீடியோ.
ரைட், நான் எதிர்பார்ப்போம்.
ஓகே ஓகே உள்ளியல்.
எப்படி சோமா எத்தனையா மணி படிக்கல்?
நல்ல ஷோ. ஒன்பது.
ஒன்பதா? அது சரி.
என்ன மச்சான் ஜோமா?
ஆ எப்படாப்பா?
என்ன
ஆ எஸ். ஓ வந்த ப்ரொமோஷன் உண்டு.
Right, very good.
இதுக்கு அடுத்து போக மாட்டேன். சரியா? சரி, ஓகே. நம்ம பிள்ளைகளை போடுவோமா?
போடுவோமே.
ஆ போடுவோமா. எந்த ஊராம் இது?
இந்த ஊர்.
ஆ அப்போ அங்காட்ட போனா அக்கரைப்பத்து.
அங்கால போனா அக்கரைப்பத்து,
அப்போ இஞ்சால போனா கல்முனை.
கல்முனை,
அப்போ இந்த கடற பேர் என்ன?
கிரஸ் லைன்.
ஆ நல்லா உடுப்பு இருக்கா வாங்குவோமா?
வாங்குவோமே.
வாங்கோமே.
ஆ சரி மச்சான், நம்மட பிள்ளைகள் வகுப்பு நின்று வந்த மாதிரி வந்திருக்கேல்ல.
ஓ மச்சான்,
ஓ பாய் காட்டு மச்சான்.
பாய்.
பாய் மச்சான்.
சரி மச்சான், நம்ம காட்டுவோம் வாங்க மச்சான். பதினஞ்சு வீதம் ஒவ்வொரு போட்டிக்காங்களாம். விலக்கழிவு பொட்டி முன்னுக்கு தானே இருக்கான மச்சான். பார்த்து எடுக்கலாம். உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம். தெரியும் மச்சான்? இது என்னடா அது பொட்டி பொட்டியா கிடக்கு கடவு. இங்கே பாருங்க மச்சான், எல்லாம் ஒரு ஒரு பொட்டியும் வச்சிருக்காங்க. என்னன்னு பார்ப்போமே. சட்டப்படி சாமான் மச்சான் அது. இங்கே பாருங்க, கோட் சூட்டான். ஓஹோ, சின்ன பேபிகளுக்கு கோட் சூட்டு, கீழே ஜம்பரு. இங்கே பாருங்க எப்படி கயிறு வச்சிருக்கிறாங்க. பார்த்து எடுக்கலாம் மச்சான். பொட்டிக்குள்ள வச்சுக்கிறாங்களாம் சேஃப்டியா. அதே மாதிரி நிறைய கிடக்கு மச்சான். உங்களுக்கு வேறு வேறு கலர் எடுக்கலாம் வேண்டாலும் எடுக்கலாம். இது என்ன மாதிரி, இது எப்படி என்று பார்ப்போம் மச்சான். இங்கே பாருங்க, பெல்ட்டு போட்ட மாதிரி உடுப்பெல்லாம் இருக்கான். பார்த்தீங்களா? மேலால நம்மட பேபிகளுக்கு செட் ஆகி வச்சிருக்காங்க மச்சான். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு? ஆஹா, இஞ்சால பின்பக்கம் பாருங்க, முன்பக்கம் பாருங்க, செட்டோட இருக்கு மச்சான். எல்லாத்துக்கும் பதினஞ்சு வீதமாக நம்ம இஞ்சால பார்ப்போம். சரியா மச்சான்? இங்கே பாருங்க மச்சான், இது பேபி. பேபி எப்படி சேஃப்டியாக வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? பொலித்தீனில் வச்சுக்கிறாங்க மச்சான். என்னத்துக்கு அது டஸ்ட் படாமல் நல்ல உடுப்பா மச்சான். பார்த்து எடுக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் விலை ஓட்டிக்காங்க மச்சான். பதினஞ்சு வீதம் விலை கழிவு. சரியா மச்சான்? அதே மாதிரி நிறைய கலர்கள் இருக்கு. நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம், கஷ்டப்பட தேவையில்லை. அதே மாதிரி தொங்க ஓட்டிக்காங்க பாருங்க மச்சான். அஞ்சால பாருங்க, அடுத்த கலரை பாருங்க. எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க பொலித்தீன் கவர். சரியா மச்சான்? முக்கியமான சட்டை துணிகளுக்கு தான் பொலித்தீன் கவர் போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். மற்றதுக்கெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு சேதம் வராதாம். இதுக்கு அப்படி வருமோ தெரியல மச்சான். இதுக்கும் பதினஞ்சு வீதம் விலை கழிவு இருக்கு மச்சான். இதில் வந்து எல்லாம் சின்ன சின்ன பொம்பளைகளுக்கு, அதாவது ஒரு வயதுலேருந்து பத்து வயது வரையும் மச்சான். சில பாருங்க தொங்க விட்டுருக்கு. சரியா? அதே மாதிரி பெரிய பிள்ளைகளுக்கும் இருக்கு. இது கிட்டத்தட்ட எப்படி சொல்ல போனால் ஒரு வயதுலேருந்து பத்து வயது வரைக்கும் இருக்கு, பன்னெண்டுக்கு இருக்கு, பதிமூணுக்கு இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னால் பதிமூணு வயது பிள்ளை சின்ன இருக்கலாம், பெரிய ஆக்களும் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி வச்சிருக்காங்க, நல்லா இருக்கான் உடுப்பு. எடுத்து போகலாம் மச்சான். சில பாருங்க கல் மாதிரி சட்டையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஷர்ட்டோட இருக்கு, ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு, பார்த்து எடுக்கலாம். இது வந்து நல்ல பெரிய ஃபங்க்ஷனுகளுக்கு போடுவாங்களே. இந்த பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு. இந்த பாருங்க கல்லு கல்லு சட்டை பஞ்சு மிட்டாய் மாதிரி கீழுக்கு தொங்குதல்லவோ. ஆ என்ன பாருங்க அடுத்த கலர் எப்படி இருக்கு. மேலுக்கு கீழுக்கெல்லாம் பார்த்து வரலாம். சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, அதுக்கு மேலே பெரிய பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. வேண்டிய அளவுக்கு சைஸ் எடுக்கலாம். பார்த்தீங்களா மச்சான், வேண்டிய அளவுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி இஞ்சாலையும் போட்டிருக்காங்க மச்சான். பாருங்க மச்சான், ஜால டெனிம் கேட்டான். அதே மாதிரி டெனிம் ட்ரௌசர் சரியா மச்சான், சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பாருங்க சுருக்கு ட்ரௌசர், பெல்ட் போடக்கூடிய மாதிரி ட்ரௌசர் எல்லாம் வச்சிருக்கிறாங்க மச்சான். பாருங்க என்ன பாருங்க கீழுக்கு தும்பு வந்த மாதிரி நான் பெச்செல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. பார்த்து எடுக்கலாம் சின்ன பிள்ளைகள். இந்த பாருங்க கொட்டன் மாதிரி நல்ல துணியா பார்த்தா தெரியும். அதோட கயிறும் வச்சிருக்காங்களா, கட்டலாம் பழுகாது சரியா. பார்த்து எடுக்கலாம் மச்சான். கலர் வேண்டிய மாதிரி இருக்கு. நான் பாருங்க எப்படி இருக்கு இந்த ப்ளவுஸ். இது புல்கை ப்ளவுஸா? ஆ பாருங்க மென்மையான சொப்டான சட்டையில பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கைக்குள்ளே பொத்தக்கூடிய சட்டையில எப்படி எப்படி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு கலருக்கும் இருக்கு, இது ஒரு ஒரு விலைக்கும் இருக்கு. நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அந்த கடையை பார்க்குற நேரம் பெரிய விலை சொல்லுவாங்கன்ட்டு இல்லை மச்சான், நீங்கள் வந்து கேளுங்க. அந்த விலையை சரியாக போட்டிருப்பாங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்சதும் குறைச்சின்னு தருவாங்க. அது நீங்கள் ஓனர்கிட்ட கேட்கணுமா சரியா மச்சான். இதில் இருக்கிற விலையை பார்த்து போட்டு ஏங்கி சாகக்கூடாது மச்சான். பார்த்தா எல்லாம் குறைஞ்ச விலை தான். இந்த பாருங்க பார்த்து பார்த்து எடுக்கலாம். நைட்டி சட்டமாக இருக்கு, கை வச்ச சட்டமாக இருக்கு, கை இல்லாத சட்டையெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த பாருங்க கை வச்ச சட்டை, சுருக்கு சட்டை. அப்பா மச்சான் நான் பாருங்க மேலுக்கு என்ன ஆகுது, அப்படியே லைனாக கிடக்கு மச்சான். என்னன்னு தெரியா, திறந்து பார்ப்போம் சரியா. என்ன சாமான் சரியா மச்சான், எல்லாம் பேபி கேட்ட மாதிரி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன பாருங்க மச்சான். ஆ இது வந்து மச்சான் எப்படி சொல்றது, சின்ன பிறந்த உடனே குழந்தையில கொண்டு வைப்பாங்க, பஞ்சு மெத்தமாக இருக்கும் தொட்டில். ஆ அதுதான் மச்சான் தலானி செட்டோட இருக்கும் மச்சான். அஞ்சு பாரு உள்ளுக்கு பூந்து படுக்கலாம், ஓப்பன் ஷீப் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பாதுகாப்பாக என்ன தவறி கொண்டு விழுந்தாலும் சேஃப்டி மச்சான். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணுமென்றாலும் மேலுக்கு இருக்கு மச்சான், இன்னும் நிறைய இருக்காம். இது உங்களுக்கு சேம்பிளுக்கு கலர் கலராக வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இதுக்கும் விலை போட்டிருக்காங்க, இதுக்கும் பதினஞ்சு வீதம் கழிவாம். பாருங்க மச்சான் சாக்கு மாதிரி சட்டையெல்லாம் இருக்கு, ஆனால் சாஃப்டாக இருக்கு. மழை நேரத்துக்கு சட்டைப்படியாக இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு. ஏன்னு சொன்னால் குளிரில் நடுக்காது பிள்ளைகளுக்கு. இதை போட்டோம்னா சூடாக இருக்கும், ஆனால் நல்ல சட்டைப்படியாக இருக்கு. அதே மாதிரி வேறு வேறு டிசைன்லையெல்லாம் இருக்கு மச்சான். பாருங்க பார்த்தா தெரியும் தானே. என்ன பாருங்க அதே எடுக்கலாம் மச்சான். அதே மாதிரி என்ன பாருங்க ஜம்பரும் சட்டையும் மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்கு, செட்டோட இருக்கு. இதில் எல்லாத்துலேயும் விலை போட்டிருக்காங்க மச்சான். நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, பார்த்து போட்டு அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்க வேண்டியதான். குறைக்கணும்னா நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். எல்லாத்துக்கும் பதினஞ்சு வீதம் போட்டிருக்காங்க சரியா மச்சான். இது என்ன ஆமா அது ஹ மச்சான், இதைத்தான் சொல்கிறேன். இந்த ஷூ பிறந்த உடனே குழந்தைகள் அவங்களுக்கு மச்சான் காலுக்கு குளிர் இல்லாமல் வச்சுக்காங்க. பஞ்சு மாதிரி ரோஸ் மாதிரி எல்லாத்துலேயும் கலர்கள் இருக்கு மச்சான். இந்த பாருங்க, அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க மச்சான். என்ன கலர் வேணுமோ என்ன டிசைன் வேணுமோ பார்த்து பார்த்து எடுக்கலாம். எல்லாமே எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டிசைன் போட்டுக்காங்க மச்சான். இதுக்கும் விலை ஓட்டிருக்காங்க, பார்த்து எடுக்கலாம். இது பெஞ்சு ஐட்டமாக கிளிட் ஐட்டம் எல்லாம் இருக்கு, நம்ம ஊடெல்லாம் இருக்கு. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். கெப் இருக்கு, பேஸ் இருக்கு, இதுவும் இருக்கு மச்சான். அடையில இந்தா தலைக்கு போடுற பஞ்சு தொப்பியெல்லாம் கூட இருக்கு. பேபி ஐட்டம் நிறைய இருக்கு மச்சான். சரியா? சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு, பிறந்த பிள்ளைகளுக்கு, வளர்ற பிள்ளைகளுக்கும் சட்டப்படியாக வச்சிருக்கிறாங்க. நம்ம ரெஸ்ட் லைன் அடுக்கி வச்சிருக்காங்க. பெரிய பிள்ளைகளுக்கு உரியது இந்த கவுன் கவுன்ன்றது பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி டெனிம் ட்ரௌசர்கள் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாம் இருக்கு மச்சான். பெரிய பிள்ளைகளுக்கு இல்லைன்னு சொல்ல இங்கே பாருங்க, என்ன பாருங்க எப்படி சட்டையெல்லாம் வச்சிருக்காங்க. கவுனெல்லாம் இது என்ன ஆகுது, சாரி ஐட்டமே கவுண்ட செட்டு போல மச்சான். நம்ம தான் எல்லாத்துக்கும் காய்ச்சி கொள்ளணும். இங்கே பாருங்க, இது என்ன ஆமான்ற நம்மளும் எப்படிப்பா சொல்கிற என்ன சொல்கிறது. ட்ரௌசர் எடுத்தாச்சு மச்சான். சாரி பட்டு சாரி இருக்கு, நல்ல நோமல் சாரி இருக்கு, சகல சாரியும் இருக்கு மச்சான். கூரை சாரி இருக்கு, கல் சாரி இருக்கு, விரும்பிய மா எடுக்கலாம். கவுன் இருக்கு, கவுன் செட்டோட இருக்கு, கவுன் தச்சதோட இருக்கு, தையாதும் இருக்கு மச்சான், துணியாவும் இருக்கு, தச்சதும் இருக்கு. அதே மாதிரி இந்தாக்கி பெரிய பெரிய கவுன் பெரிய பெரிய ஃபங்க்ஷனுகளுக்கு போட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு ஒரு கலருக்கும் வச்சிருக்காங்க மச்சான். லேடிஸ் பொம்பளைகளுக்கு பார்த்தீங்களா? ஆ இங்கே பாருங்க, எல்லாம் செட்டோட இருக்கு மச்சான், சோல்ட்டோட இருக்கு. என்னென்ன கலர் வேணுமோ விரும்பி எடுக்கலாம் மச்சான். இதில் எல்லாத்துக்கும் விலையை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. பெரிய பிள்ளைகள் எப்படி இருக்கு, நல்ல பாரமா தலானிமா இருக்கு மச்சான். பார்த்து எடுக்கலாம். கல் சா கல்லு கவனம் சரியா? எல்லாம் சகலதும் இருக்கு மச்சான். பார்த்து பார்த்து எடுக்கலாம். மஞ்சள் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, ரோஸ் இருக்கு, எல்லா கலர்லையும் இருக்கு. சரியா மச்சான்? அஞ்சால என்ன ஆ ஆ இந்த பக்கம் போகக்கூடாது மச்சான். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே பொம்பளைகளுக்கு உரிய பெரிய பெரிய ஆக்களுக்கு நம்மளோட அம்மா ஆக்களுக்கும் பாரி சாரியல் சகல இதுகளும் இருக்கு மச்சான். வேண்டிய அளவுக்கு எடுக்கலாம். இங்கே பாருங்க, நோமல் சாரியல் எல்லாம் இருக்கு, எடுக்கலாம் மச்சான். பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெஸ்ட் லைனில். சரியா மச்சான்? இந்த பக்கம் சின்ன பிள்ளைகளுக்கு, இந்த பக்கம் பெரிய ஆக்களுக்கு, பெரிய பொம்பளை பிள்ளைகளுக்கு. இப்போ நம்ம அந்த பக்கம் சின்ன பொடியனுங்களுக்கு போவோம். இங்கே பார், நம்ம பொடியனுங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய ஆக்களுக்கு மச்சான். பேட் பேட் பேட். இங்கே பாருங்க, ரவுசர் எப்படி இருக்கு பொடியனால் உங்களுக்கு இல்லைன்னு நினச்சிக்கல, எல்லாம் ரெஸ்ட் லைனில் இருக்கு மச்சான். எல்லாருக்கும் வேண்டிய மாதிரி இருக்கு. பொடி சின்ன சின்ன பொடியனுக்கு ஏற்ற மாதிரி டெனிம் ட்ரௌசர்லாம் இருக்கு மச்சான். எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. ஒண்டை பிரித்து காட்டுறேன்னா இது என்ன பாரு, சின்ன பொடியனுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கு ட்ரௌசர். அடுத்தது பாருங்க மச்சான், வேண்டிய கலர்களுக்கு இருக்கு, எடுக்கலாம். நீலம் கருப்பு சகல கலரும் இருக்கு மச்சான். அஞ்சால பாருங்க, பெரிய ஆக்களுக்கும் வேண்டிய சைஸுக்கு இருக்கு மச்சான். இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரையும் சைஸ் இருக்கு. இந்த பாருங்க, சொன்ன மாதிரியே இது நாற்பது சைஸா மச்சான். பார்த்தா எடுக்கலாம். இதுக்கும் எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கு மச்சான். இது பஞ்சர் ரவுசரா என்ன, அதே மாதிரி இந்த பா அடுத்த ரவுசரை பார்ப்போம் மச்சான். எல்லாம் ரவுசர் ஐட்டம். இந்த பக்கம் பொடியனுக்கு தான் பெரிய ஒரு பங்களா வச்சிருக்கிறாரு மச்சான் நம்ம ரெஸ்ட் லைனில். இந்த பாருங்க, இதுக்கு பதினஞ்சு வீதம் கழிவு மச்சான். எதை எடுத்தாலும் இந்த கடையில் பதினஞ்சு வீதம் கழிவு. அதே மாதிரி ஃபுல்கை டிஷர்ட், அரக்கை டிஷர்ட், சகல டிஷர்ட்டும் இருக்குது. சரியா மச்சான்? எடுத்து எடுத்து காட்டினா உங்களுக்கு எதை எடுத்தாலும் பதினஞ்சு வீதம் கழிவு மச்சான். ஒன்றுக்கு ஒரு வீல மற்றதுக்கு ஒரு வீலன்ட்டு இல்லை. இங்கே இந்த ஊரில் வந்தால் எடுத்துட்டு போகலாம். ஹெச்என்பி பேங்குக்கு எதிர. சரியா மச்சான்? இங்கே பாருங்க, அரக்கை டிஷர்ட், அதே மாதிரி புல்கை டிஷர்ட் எதுக்குள்ளேருந்து வருதுன்னு தெரியல மச்சான். இதை பார்ப்போம் என்ன டிஷர்ட்டுண்டு. இதுவும் அரக்கை டிஷர்ட். சரியா மச்சான்? எல்லா இதுலேயும் போட்டிருக்காங்க பாருங்க மச்சான். எதை எடுத்தாலும் நல்ல நல்ல ஷர்ட்டுகள்லாம் குவாலிட்டியாக இருக்கும் மச்சான். எல்லாம் பாருங்க, பின்னால் பிரிண்ட் அடிச்சிருக்காங்களாம், பார்த்தா தெரியுது. அதே டிஷர்ட்டெல்லாம் இருக்கு, பிரிண்ட் அடித்த டிஷர்ட் இருக்கு, பிரிண்ட் அடியாத டிஷர்ட் எல்லாம் இருக்கு மச்சான். சரியா மச்சான்? இது என்ன? ஆமாம், அது இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், நம்ம துவாயன்னு சொல்லுவாங்க என்ன மச்சான். இது நீங்கள் அப்படியே எடுக்கலாம், உங்களுக்கு விலையாக தருவாங்க, ஒன்றும் எடுக்கலாம். சரியா மச்சான்? அதே மாதிரி பெட்ஷீட்டுகளும் இருக்கு. பெட்ஷீட்டுகளை பாருங்க மச்சான். சரி பாருங்க, பெரிய பெரிய பெட்ஷீட்டு. சரியா மச்சான்? நல்ல கலர்களுக்கு இருக்கு, அந்த பெட்ஷீட். சரியா? அதே மாதிரி அரை டசின் துவாய் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பொடியனுங்களுக்கு அவங்களுக்கும் செட்டோட எடுக்கலாம், ஒன்றாவும் எடுக்கலாம். சரியா மச்சான்? அது வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னு சொன்னாலும் சரி. என்ன பாருங்க, பெரிய பெரிய துவாய் இருக்குது. இது எத்தனை அடி துவாயன்னு தெரியல மச்சான், ஆனால் வெள்ளரிக்கு. இந்த பாருங்க மச்சான், இந்த லைன் ஃபுல்லாக எல்லாம் துவாய் கலர் கலராக வச்சிருக்கிறாங்க, நல்லா ஃபக்கினாக வச்சிருக்கிறாங்க, உடையல மச்சான். சரியா மச்சான்? நம்ம எடுக்கிறோம்டா இப்படி எடுக்கணும், நைஸாக கலட்டணும், மற்றவங்க வாங்கத்தானே வேணும் மச்சான். எப்படி நீளம்ன்ட்டு பார்ப்போம் மச்சான். அந்த துவாயிர நீளம் பாருங்க. பிள்ளைகள் பிள்ளைகள்னா பொடியனுக்கு தான் சரி, பெரிய பெரிய ஆக்களுக்கு பாருங்க மச்சான். துவாய் ஆ நம்மட நீளத்தில் இருக்கும் மச்சான், கிட்டத்தட்ட அஞ்சடி துவாயா இருக்கும். சரியா மச்சான்? அஞ்சுக்கு ரெண்டாக்கும். சரி, அதே மாதிரி நிறைய கலர்களுக்கு மஞ்சள் இருக்கு. நான் பாருங்க, இது என்ன கலராமது ஒருக்கா பார்த்து சொல்லுங்களா. இது சிவப்பா. சரியா மச்சான்? அதே நீளத்தில் அரிக்கி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு டை என்ன கலர் டை வேணும்? இந்த பாரு, எல்லா கலரும் சகல இருக்கு மச்சான், எல்லா சகல கலரும் இருக்கு மச்சான். அதே மாதிரி நம்ம இடுப்பில் அடிக்கிற பெல்ட்டு தெரியும் தானே, பெல்ட்டு. ஆ அந்த பெல்ட் இருக்கு மச்சான், ஓட்டம் இல்லாமல் லொக் அடிக்கிற பெல்ட்டாம். சரியா மச்சான்? எல்லாம் சின்ன பொடியனுங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பெல்ட்டும் இருக்கு. பெரிய ஆக்களுக்கு மட்டும் இல்லை மச்சான், சின்ன பொடியனுங்களுக்கு இருக்கான், பார்த்து எடுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விலை தான். சரியா மச்சான்? இது என்ன மச்சான் அது? இதுகளைத்தான் சொல்கிற சின்ன பொடியனுங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு மச்சான். கொட்டன் ட்ரௌசர் பாருங்க, என்ன எடுத்தாலும் அதே சைஸுக்கு வரும், பார்த்து பார்த்து எடுக்கலாம். சரியா மச்சான்? நான் பாருங்க அடுத்த கலர் சின்ன பொடியனுக்கும் இருக்கு மச்சான், ஜம்பர்லையும் இருக்க தெரியாது, பாப்போம் எடுத்து. நான் பாருங்க, எல்லாம் கொட்டன் ட்ரௌசர் தான் மச்சான், பெரிய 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 ட்ரௌசர் எடுக்கலாம், வேறு வேறு கலர்களுக்கும் இருக்கு. நான் பாருங்க அடுத்தது அதே மச்சான் எல்லாம் அந்த சைஸ் ஃபுல்லாக சின்ன பொடியானலுக்கு பெரிய பொடியானலுக்கு இதில் இந்த லைனில் ஃபுல்லாக இருக்கு மச்சான் கொட்டன். சரியா மச்சான்? அதே மாதிரி வெண்ணியன், கை இல்லாத வன்னியன், கை இருக்கிற வன்னியன், எல்லாம் சகல வன்னியனும் இருக்கு மச்சான். மேலுக்கு அடுக்கி வச்சிருக்கிறாங்க, பார்த்து பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு எல்லாம் குழச்சி காட்டலாமா மச்சான்? அதே மாதிரி நான் பாருங்க இதில் படத்தில் போட்டு காட்டிருக்காங்க. இதை தான் சொல்கிறேன் வன்னியன் ஆமனே. இதை பாருங்க மச்சான் ட்ரௌசர் பார்த்தேல, பெரிய ரவுசர் இருக்கு, சின்ன ரவுசர் இருக்கு, எதை எடுத்தாலும் இதில் இருக்கிறதையும் எடுக்கலாம் ரவுசர். பாருங்க, வாங்க நம்ம ரஸ் லைனில் வந்து பாருங்க மச்சான், எவ்வளோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. சும்மா நம்ம மக்களுக்காக பரப்பி போட்டிருக்காங்க பொடியனுங்களுக்கு. இங்கே பாருங்க மச்சான், எதை எடுத்து உடச்சி காட்டையோ. இங்கே பாருங்க, இது வந்து ஒபிஷியல் ட்ரௌசர் மச்சான். எப்படி இருக்கு, அயம் பண்ண மாதிரி பக்கெட்டில் போட்டிருக்காங்க பார்த்துங்க மச்சான். இது வேண்டிய சைஸுக்கு எடுக்கலாம் மச்சான். இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரையும் எடுக்கலாம், அப்படி தான் வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்த ரவுசரை காட்டையோ ஓப்பன். ம் இங்கே பாருங்க மச்சான், இது எப்படி இருக்கு சட்டப்படி ரவுசர் மச்சான். ஆ எல்லாம் அதே மாதிரி வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்காங்க, வேண்டிய சைஸ் எடுக்கலாம். இங்கே பாருங்க மச்சான், ஷர்ட் ஆகிட்டது. ஷர்ட்டாக பாருங்க மச்சான், ஷர்ட் என்ன ஷர்ட்டாம் இது? புல்கை ஷர்ட், புல்கை ஷர்ட் மச்சான். பாருங்க எப்படி இந்த குளர் ஐட்டம் எப்படி இருக்கு, பட்டன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வேறு ஷர்ட் எடுத்து காட்டிய மச்சான், டச் ஷர்ட். ஆ இந்த பாருங்க, அடுத்தது இது எப்படி இருக்கு மச்சான். எல்லா சகலதும் ஷர்ட் தான் மச்சான். இங்கே பாருங்க ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்காங்க. எடுத்து எடுத்து போடணுமா மச்சான்? கலர்கள் இருக்கு மச்சான். என்ன கலர் வேணும் உங்களுக்கு? கருப்பு வேணும். இதில் டிசைனை பாருங்க மச்சான், இது எப்படி இருக்காண்டு. ஆனால் எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுனா மச்சான் நீங்கள் மினக்கட்டு பார்க்க மாட்டேன். கடைக்கு வாங்க, வேண்டிய ஷர்ட் எடுக்கலாம், உங்களுக்கும் காட்டி ஆகுவாங்க. சரியா மச்சான்? இதில் எதை எடுத்தாலும் உங்களுக்கு எப்படி ஷர்ட் வேணுமோ எல்லாத்தையும் மாதிரி அரக்கை ஷர்ட்டெல்லாம் இருக்கு. அரக்கை ஷர்ட் இந்த பாருங்க, இதெல்லாம் அரக்கை ஷர்ட் பார்த்தா தெரியுதானே? அதே மாதிரி இந்த ஃபுல்லாக இருக்கு மச்சான் ஷர்ட்டு, ஒஃபிஷியல் ஷர்ட்டுன்னு இருக்கு. ஒஃபிஷியல் ஷர்ட்டு மேலுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த பாருங்க மச்சான், வேண்டிய மாதிரி இருக்கு ஒஃபிஷியல் ஷர்ட். இதை தான் சொல்கிற பக்கெட்டில் வர ஒஃபிஷியல் ஷர்ட். இந்த பாருங்க கலர்கள் எடுக்கலாம். நான் பாருங்க மச்சான், அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக ஒஃபிஷியல் ஷர்ட் பார்த்தீங்களா மச்சான்? இந்த பக்கம் அப்படியே எடுக்கலாம். வேண்டிய சின்ன பொடியனுக்கும் பெரிய ஆக்களுக்கும் தேவையான ஆக்களுக்கும் எடுக்கலாம். உங்களுக்கு சைஸ் இல்லைன்ட்டு இல்லை மச்சான், எல்லாமே இருக்கு பாருங்க. அப்படியே ரவுட் பண்ணி பொடியனுங்களுக்கு ஷர்ட்டோட இருக்கு மச்சான், எடுக்கலாம். சாரணுகளை பாருங்க மச்சான், எப்படி சாரணுகள் வச்சுக்காங்கன்னு. இது சாரணுகள் சரியா மருதமுனையா சாரன் இருக்கு. மருதமுனை சாரன்னு சொல்லுவாங்க. அந்த சாரம் உங்களுக்கு என்ன கலர் வேணும் மச்சான்? கலரை பார்த்து எடுக்கலாம். கலரை பாருங்க மச்சான். அதே மாதிரி வெள்ளைச்சாரம், பாய் பின்னல் சாரன், சகல சாரனும் இருக்கு. வெள்ளையும் இருக்கு மச்சான். இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விலை தான் மச்சான். சரியா? நான் பாருங்க, வெள்ளை அப்படி சட்டப்படி தனி வெள்ளையும் இருக்கு, கலரும் இருக்கு. இந்த மாதிரி இதுக்கும் ஒரு ரேட் தான் மச்சான். இந்த மாதிரி மடிப்பில் இருக்கிற மருதமலை சாரன் இது ஒரு விலை தான். சரியா மச்சான்? பாருங்க, எல்லாத்துலேயும் பில் அடிச்சிருக்காங்க பாருங்க மச்சான். அடிச்சிருக்காங்க பதினஞ்சு வீதம் விலை கழிவு. எதை எடுத்தாலும் நம்ம நிந்தவூர் ரெஸ் லைனில் எதை எடுத்தாலும் பதினஞ்சு வீதம். சரியா மச்சான்? எந்த ஷர்ட்டு எந்த உடுப்பு எடுத்தாலும் பதினஞ்சு வீதம். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி புல்கை இந்த சாரணம் கூட இருக்கு மச்சான், பெச்சி சாரன். ஆ இந்த மாதிரி ஆக்களும் தேவைப்பட்ட தேவைப்பட்ட ஆக்களும் எடுப்பாங்க பாருங்க மச்சான். சாரணங்களை உங்களுக்கு என்ன ஸ்டைலில் சாரம் வேணுமோ சகல சாரணம் இருக்குது. மற்ற சாரணம் ஜோசிப்பியல் தானே, அந்த நீல சாரணம் கண்டு அதுவும் கீழுக்கு வச்சிருக்காங்க மச்சான். பார்த்தீங்களா, கீழுக்கு வச்சிருக்காங்க. எல்லா சாரன் வகையில் எல்லாம் இருக்கு மச்சான். ஒரு ஒரு சாரனுக்கு ஒரு ஒரு பேரா நமக்கு தெரியாதான். பொட்டிக்குள்ளே ஒரு பொட்டியாம், அது எத்தனை பொட்டியாம்? எட்டு பொட்டி இருக்கான் மச்சான். ஆ லொக்கு வச்சிருக்காங்களா, இது என்னன்ட்டு பார்ப்போமே. என்ன ஆமாம் மச்சான், அது ஒட்டனே. சரி பாருங்க மச்சான், எப்படி சேஃப்டியாக வச்சிருக்கிறாங்க. சட்டப்படி சாமா மச்சான், சட்டப்படி சாமான் நல்லா பாவிக்குமா. சரியா மச்சான்? அதே மாதிரி உங்களுக்கு நிறைய கலர்கள் வச்சிருக்காங்க. அடுத்தது வேறு என்ன கலர், இதுலேயும் வேறு கலர் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு கலர் இருக்கு மச்சான். கிட்டத்தட்ட ஒரு பொட்டியில் எட்டு பீஸ் இருக்கா மச்சான். எட்டையும் தருவாங்க, அதுக்கேற்ற விலை குறைச்சி தருவாங்க. சரியா மச்சான்? ஒன்று எடுத்தால் விலை கழிவு பதினஞ்சு வீதம் மச்சான். அப்படியே மேலுக்கு ஃபுல்லாக ஒரே லைனில் எட்டாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக பேக்கும் இருக்கு. பொடியனால் ஸ்கூலுக்கு போகிற பேக்கரிக்கு, உடுப்பு வைக்கிற பேக்கரிக்கு சகல பேக்கு ஐட்டம் இருக்குது. சரியா மச்சான்? அதே மாதிரி பாருங்க, அஞ்ச வாழை எப்படி வச்சிருக்காங்க தரமான ஷர்ட்டுகள் மச்சான். சும்மா எல்லாம் இந்தியா சைனா ரெண்டு நாட்டை விட்டால் எந்த நாட்டு டிஷர்ட் உடுப்புகள் எதுவுமே இல்லை. சரியா மச்சான்? அதே மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு பாருங்க, குட்டி, அதாவது குட்டி பையன் இருக்கு. அதை பார்த்தீங்களா மச்சான், லேஞ்சி கட்டமாக இருக்கு. இதைத்தான் சொல்கிற ஜம்பர். ஜம்பர் எந்த சைஸில் வேணுமோ, என்ன கொட்டன் ஜம்பர் வேணுமோ, டெனிம் ஜம்பர் வேணுமோ, டெனிம் ட்ரௌசர் வேணுமோ, நாடா கட்டின ட்ரௌசர் வேணுமோ, எதை எடுத்தாலும் எடுக்கலாம் மச்சான். அஞ்சு பாருங்க எப்படி எப்படி டிசைன். உங்களுக்கு தும்புள்ள ரவுசரும் இருக்கு மச்சான், சுருக்கு ரவுசர். சரியா மச்சான்? இங்கே நம்ம சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு பன்னியன் எப்படி சாஃப்டான பன்னியன், அதே மாதிரி கலர்கள் இருக்கு, பார்த்து எடுக்கலாம். அஞ்ச பாருங்க, உங்களோட சின்ன சின்ன பேபிகளுக்கு போட்டு போட்டு பாடி அழகு பார்க்கலாம். அதே மாதிரி சாக்கு மாதிரி மண்ணியன் இருக்கு மச்சான். பின்னால் பாரு ஜிம்பொடி மாதிரி காட்டுமா, அப்படியும் பிள்ளைகளை வைக்கலாம். இதெல்லாம் பாருங்க மச்சான், கெப் போட்டது, கெப் போட்ட வெண்ணியனும் இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு போட்டு போட்டு இப்படி அழகு ரசிக்கலாம். எல்லாத்துக்கும் பதினஞ்சு வீதம் இருக்கு. இருந்து லாட்ஜ் வரை சகலதும் இருக்கு மச்சான். அஞ்சால பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க. டிஷர்ட் எடுத்து காட்டணுமா? இங்க பாருங்க, பின்னால பாருங்க எப்படி பிரிண்ட், பெரிய எழுத்து மச்சான். எழுத்து வந்து வெளியால் இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க, திருடி அடியாம. இது தெரிய மச்சான், பார்க்கறது தூர பார்வைக்கு சட்டப்படியா இந்த பிரிண்ட் தெரியுமா? முன்னுக்கும் அடிச்சிருக்காங்க மச்சான், முன்னுக்கும் மேலால் அடிச்சிருக்காங்க. பாருங்க மச்சான் எப்படி இருக்கு, வீங்கிற மாதிரி இருக்கான் டிஷர்ட்டில். கையில் அடிச்சா வீங்கும், அதே மாதிரி டிஷர்ட்லையும் பிரிண்ட் அடிச்சிருக்காங்க மச்சான். வேறு என்ன கலர் வேணுமா உங்களுக்கு? இந்த கலர் வேணுமா, இது வேணுமா? இந்த பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க. சட்டைப்படியா இருக்கு மச்சான், வெள்ளையும் இருக்கு, எல்லா கலரும் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்கிற டிஷர்ட்டும் ஜம்பரும் புள்ளிகளுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா மச்சான் எப்படி இருக்கு? ஷர்ட்டு ஷர்ட்டோட இருக்கு. நீங்கள் ஒன்று தான் பேரை எடுக்கிறதுக்கும் இருக்கு, ஷர்ட்டோடையும் எடுக்கிறதுக்கு இருக்கு மச்சான். சில பாருங்க, எல்லாம் ஒரு வயது, ரெண்டு வயது, அரை வயது, அரை வயதுண்டா ஆறு மாதம் அப்படியான பிள்ளைகளும் இருக்கு. ஒரு வயசுண்டா பன்னெண்டு மாதம் மச்சான். எல்லாம் பேபி ஐட்டம் நிறைய இது இருக்கு மச்சான். நம்மகிட்ட நிந்தவூர் ரெஸ்ட் லைனில் வந்தால் சகல இதுவும் எடுத்து போகலாம் மச்சான். பார்த்தீங்களா எப்படி வச்சிருக்காங்க? இதுவும் பேபி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் அதுக்குள்ளே போடக்கூடிய உடுப்பெல்லாம் சகல இதுவும் வச்சுக்காங்க மச்சான். பிறந்த உடனே வந்த உடனே ஷூவும் வச்சுக்காங்களாம் காரணானே. சரியா? இது வந்து அந்த பக்கம் சின்ன பேபி பொம்பளை பிள்ளைகள், இந்த பக்கம் பேபி பொடியர்கள், அந்த பக்கம் பெரிய பொடியர்கள், பின்பக்கம் பெரிய பொம்பளை பிள்ளைகளுக்கு. சரியா மச்சான்? அந்த பக்கம் பாரு, பொடி ஸ்ப்ரே, பொடி ஸ்ப்ரே தெரியுமா? அடிச்சா நல்லா மணக்கும். ஆ அதானா தெரியுது. அதுவும் எடுக்கலாம் மச்சான். எல்லாம் பென்ஸ் ஐட்டமெல்லாம் இருக்கு, சகல ஐட்டமெல்லாம் இருக்கு மச்சான். வேண்டிய மாதிரி எடுக்கலாம். இது சரியான லொக்கேஷனுக்கு வாரன்னு சொன்னா மச்சான் நிந்தவூர். சரியா அண்ணா? கோன் அடிக்காங்களாண்ணே மெயினில் இருக்கு. அந்த பக்கம் பாருங்க மச்சான், தெரியுதா? ஹெச்என்பி எதிரதான் மச்சான் நம்ம ரெஸ்ட் லைன். பதினஞ்சு வீதம் விலக்கழிவு எப்பண்டு இல்லை மச்சான். பரிசம் முழுவதும் ஃபுல்லா எப்பண்டு இல்லை. உங்களை புது நாள் வந்தால் தான் அதை விட விலக்கழிவு ஓடுவாரா? இப்போ நம்ம போடுறது பதினஞ்சு வீதம் விலக்கழிவு. நம்ம ரெஸ்ட் லைன் நிந்த ஊருக்கு வாங்க மச்சான். ஹெச்என்பி பேங்குக்கு எதிர இருக்கு மச்சான். எடுத்துட்டு போகலாம். நம்ம ஆனால் ஓனராம். வாங்க பில்லை போடுவோம்.